அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் எமது பள்ளியில் நிரந்தரமான ஆசிரியர் தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கான ஆசிரியர் வேலை வாய்ப்பு வந்திருக்கு. நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலாக இருக்கட்டும், இல்லை மற்ற சேனலாக இருக்கட்டும், நாம் ஆசிரியர் தொடர்பான வேலை வாய்ப்பு தகவல் ரொம்ப அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் பயனடைச்சிருக்கிறீங்க. ஸோ நீங்கள் புது விவசாயம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஆசிரியர் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம எந்த ஸ்கூலில் எவ்வளோ வேகன்சி என்னன்னு டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும் பாடம் என்னங்கிறது பார்க்கலாம். தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் பிரைமரி லெவலில் உங்களுக்கு இங்கிலீஷ் பாடம் கேட்டிருக்காங்க, சயின்ஸ் அண்ட் மேக்ஸ். உங்களுக்கு இதில் மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க பிரைமரி லெவலில். மிடில் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், சயின்ஸ், ஹிந்தி இதுலேயும் மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அப்போ மொத்தம் ஆறு வேகன்சி. இது மட்டும் கிடையாதுங்க, சீனியரில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்க. சீனியர் லெவலுங்கும் போது உங்களுக்கு ஒன்பதாவது, பத்தாவது, பதினொன்று, பன்னெண்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது chemistry, biology, economics, accountancy, sociology, history, P T, P T teacher வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதில் உங்களுக்கு ஏழு வேகன்சி, அதில் ஆறு, இதில் ஏழு, மொத்தம் உங்களுக்கு பதிமூணு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதுக்கான குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. இளங்கலை நீங்கள் படிச்சிருக்கலாம், அப்படின்னா முதுகலை படிச்சிருக்கலாம், அதோட பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி படிச்சிருக்கணும். ஆனால் இந்த இன்ஜினியருக்கு அப்படி கிடையாதுங்க. நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம், இல்லை மாஸ்டர் இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம், ஆனால் உங்களுக்கு பிஎட் தேவையில்லை, நீங்களும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சுட்டு உங்களுக்கு ஆசிரியராக வேலை செய்கிறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து அந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா அந்த ஸ்கூலுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் பரவாயில்லன்னு பார்க்குறாங்க. எந்த ஒரு இடமா இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்தால் அவங்களுக்கு நாலேஜ் இருக்கும். ஸோ அவங்கள வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சேலரி கொடுத்து எடுத்துக்கலாம்னு நினைப்பாங்க. ஃப்ரெஷர்ஸ் ஆல்சோ அப்ளை பண்ணலாம், ஆனால் உங்களுக்கு சேலரி கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங் போது ஏன்னா உங்களுக்கு நாலேஜ் இருக்காது, இருந்துச்சுன்னா உங்களுக்கு சேலரி நல்லா இருக்கும். பிஇ அதேமாதிரி எம்இ ஆல்சோ அப்ளை பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒருத்தர் டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம், ஒருத்தர் அஞ்சு இயர்ஸ் இருக்கலாம், ஒருத்தர் எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அப்ளை பண்ணலாம். ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் கொடுப்பாங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சம்பளம் கொடுக்க முடியாது. ஏன்னா நோட்டிஃபிகேஷன்லாம் கொடுத்துட்டு எனக்கு இவ்வளோ சம்பளம் இதை பார்த்து தான் வந்தேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் பண்ணக்கூடாதுன்னு இப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து எக்ஸ்பெக்டட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலு, அதே மாதிரி ஸ்டாண்ட் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கூலுக்கு வந்துட்டு நீங்கள் இங்கிலீஷில் நல்லா பேசுகிறீங்களா இருந்தால் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிளாஸ் இங்கிலீஷில் தான் இருக்கிறதா இருக்கும். இன்றைக்கு நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கூல்ல இருந்து பஸ் வசதி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா வலஜா கேம்பஸில் இருந்து முத்துக்கடை வரைக்கும் ஒன்பதரை மணிக்கு உங்களுக்கு பஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வலஜா சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது நாற்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்து ராணிப்பேட் கேம்பஸ் டு முத்துக்கடை, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இடம், இது ஒரு இடம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கூலு, ஒரு ஸ்கூல் கிடையாதுங்க. இவங்களுதே ரெண்டு ஸ்கூல் இருக்குது. அந்த ரெண்டு ஸ்கூலுக்கு தான் வேகன்சி இருக்கிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு போகலாம், எதுக்கு வேணாலும் போகலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த பஸ்ஸில் இருந்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ நடக்கிற இடத்த அவங்களே கொண்டு போய் விட்டுருவாங்க. இன்டர்வியூ டேட் அண்டு டைம் கொடுத்துருக்காங்க பாருங்க. நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பத்து மணிலேருந்து மூணு மணி வரை உங்களுக்கு இன்டர்வியூ நடைபெறும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் யார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இமீடியட்டாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு போறீங்க, அன்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க. அன்னைக்கு யார் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களா உங்களுக்கு சேலரி சொல்லுவாங்க. எல்லா கண்டிஷன்ஸும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்களா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடுத்த நாளே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அருமையான வேலை வாய்ப்பு, இதை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம ஸ்கூலோட அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் பாருங்க, Vedavalli Vidyalaya senior secondary school. இது எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வனஜாப்பேட்டை. இந்த வனஜாப்பேட்டை சிஎம்பிடி ரோடு, தாங்கல் போஸ்ட்டு, வலஜாப்பேட்டை. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, nine one two three five four five three seven five. இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். அடுத்த ஸ்கூலோட அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் ராணிப்பேட் திருமலை நகர், வனப்பாடி ரோடு, ராணிப்பேட். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா seven zero one zero seven eight zero nine four three இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ரெசியூம் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. P O V V at Veda Vidyalaya dot O R G இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ கலந்தாலும் கலந்துக்கலாம், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்ட் பண்ணலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்திங்க. உங்களுக்கு பஸ் வசதியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதே மாதிரி தங்கி வேலை செய்கிறதா இருந்தால் அதுக்கான ஹாஸ்டல் வசதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தங்கறதுக்கு சாப்பாடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்க நினைக்கிறீங்களோ நீங்கள் விண்ணப்பிச்சு வாங்கிக்கலாம். டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு பயனுள்ள உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பயனுள்ள உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஆசிரியராக பணிபுரியறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிக்கலாம் ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.